அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் இரண்டாம் கட்ட பயணம் இன்று பழனியில் தொடங்கியது. பழனி நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி கொடியசைத்து பயணத்தை துவக்கி வைத்தார். தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றிற்கு மூத்த குடிமக்கள் ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்திடும் வகையில் கட்டணம் இல்லாமல் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்ட இருநூறு பக்தர்கள் வீதம் ஆண்டிற்கு ஐந்து முறை என ஆயிரம் பக்தர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்ய வைக்க இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் முதற்கட்ட பயணம் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சென்னை கந்தக்கோட்டத்தில் இருந்து தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டாம் கட்ட பயணம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் இருந்து தொடங்கியது. பழனி, திண்டுக்கல், கோவை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்கள் அனைவரும் பழனிக்கு வரவழைக்கப்பட்டு பழனி கோவிலில் சாமி தரிசனம் செய்து வைக்கப்பட்டு தொடர்ந்து பழனி தண்டபாணி நிலையத்தில் இருந்து ஆறு பேருந்துகளில் இருநூறு பக்தர்கள் திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை மற்றும் திருத்தணி ஆகிய திருக்கோயிலுக்கு யாத்திரை புறப்பட்டனர். பழனி நகர்மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ஆன்மீக பயணத்தில் பங்கேற்கும் மூத்த குடிமக்களுக்கு தங்குமிடம், உணவு, போர்வை, துண்டு, குளியல் சோப், டூத் பிரஷ், பேஸ்ட், முகம் பார்க்கும் கண்ணாடி, தேங்காய், எண்ணெய், சீப்பு போன்ற பொருட்கள் அடங்கிய பயண வழி பைகள் வழங்கப்படுகின்றன. மேலும் அவர்களுக்கு உதவியாக செயல் அலுவலர்கள், திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் மருத்துவ குழுவினரும் உடன் செல்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மண்டல இணை ஆணையர் பாரதி, பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து உள்பட பலர் பங்கேற்றனர்.